யாழ் ஆசிரியருக்கு வாட்ஸ்அப்பில் வந்த ஆபாச படங்கள், மாணவி ஒருவரின் தந்தை நைப்புடைப்பு. யாழில் ஆரம்ப பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் இளம் குடும்ப பெண்ணான ஆசிரியையின் தொலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆபாச தோற்றங்களுடன் கூடிய புகைப்படங்களை அனுப்பிய மாணவி ஒருவரின் தந்தையை கணவனும் அவரது உறவுகளும் நையப்புடைத்துள்ளனர். யாழ் புறநகர் பகுதியில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் திருமணமான ஆசிரியை தனது மாணவர்களுக்காக வாட்ஸ்அப் குரூப் ஒன்றை செயற்படுத்தி வந்துள்ளார். அக்குரூப்பில் மாணவர்களின் நடவடிக்கைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான விடயங்களை பதிவிட்டு வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த ஆசிரியையின் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு ரெமோ ஜூட் என்ற வாட்ஸ்அப் பெயருடன் பல தடவைகள் காதல் கவிதைகள் மற்றும் காதல் பாட்டுகள் அனுப்பப்பட்டு வந்துள்ளது. தொடர்ச்சியாக குறித்த இலக்கத்திலிருந்து மெசேஜ் வரவே அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தை தடை செய்த போது நேரடியாக அந்த இலக்கத்திலிருந்து மெசேஜ் வர தொடங்கியுள்ளது. ஆசிரியை தடை செய்த வாட்ஸ்அப் இலக்கத்தின் தடையை நீக்கிய கணவன் அந்த இலக்கத்திற்கு மெசேஜ் அனுப்பியதும் ஆபாசத்துடன் கூடிய கவிதைகள் மற்றும் பாட்டுகளும் அதனைத் தொடர்ந்து ஆண்களின் ஆபாச தோற்றங்களுடன் கூடிய புகைப்படங்களும் ஆசிரியைக்கு அனுப்பியுள்ளார். ஆசிரியை போல குறித்த இலக்கத்திற்கு தொடர்ச்சியாக பெண் போல மெசேஜ் செய்த கணவன் வீட்டுக்கு வருமாறு குறித்த நபருக்கு மெசேஜ் போட்டுள்ளார். அந்த தகவலை நம்பிய குடும்பஸ்தர் ஆசிரியையின் வீட்டுக்கு சென்றபோது அங்கு காத்திருந்த ஆசிரியையின் கணவனும் அவரது உறவுகளும் குறித்த குடும்பஸ்தரை நையப்புடைத்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளான குறித்த குடும்பஸ்தரை அவதானித்த ஆசிரியை குறித்த குடும்பஸ்தர் தனது வகுப்பில் கல்வி கற்கும் மாணவி ஒருவரின் தந்தை என தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். எதிர்வரும் பண்டிகை காலத்திற்காக பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார். மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அதேவேளையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நிவாரணம் வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி நாட்டிற்கு வழங்கிய உறுதிமொழியின் பிரகாரம் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். தமிழர் பகுதியில் இடம்பெற்ற கொடூரம். வவுனியா ஓமந்தை சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், இன்று மாலை குறித்த பகுதியில் மாடுகளை சாய்த்து கொண்டு வந்த குடும்பஸ்தர் மீது குழு ஒன்று வாளால் வெட்டியுள்ளது. இதனால் படுகாயமடைந்த அவர் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த செவ்வனி நிரோயன் நாற்பத்தி ஆறு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் மீண்டும் தேங்காய் விலை அதிகரிப்பு. தற்போது சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவி வருவதால் தேங்காய் விலை அதிகளவில் உயர்ந்துள்ளது. இதன்படி சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூறு ரூபாய் வரையில் உயர்ந்துள்ளது. போர் சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் மக்கள் அதிகமாக உட்கொள்ளும் நாட்டரிசி உள்ளிட்டவற்றுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சில்லறை அரிசி விற்பனைக்காக அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையை விட அரிசியின் மொத்த விலை அதிகரித்துள்ளதாக ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இணையத்தில் வைரலாகும் பிரதமரின் புகைப்படம். சமகால அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களின் செயற்பாடுகள் குறித்து பொதுமக்கள் கண்காணித்து வருகின்றனர். அதற்கமைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் புகைப்படம் ஒன்று இணையத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. பிரதமர் சூப்பர் மார்க்கெட் ஒன்றிற்கு சென்று பொருட்கள் கொள்வனவு செய்யும் புகைப்படம் ஒன்று அண்மையில் யாரோ ஒருவரால் இணையத்தில் பகிரப்பட்டுள்ளது. அதற்காக அவர் ஒரு பாதுகாவலரை அழைத்து செல்வதனை அவதானிக்க முடிந்துள்ளது. அத்துடன் தனக்கு தேவையான பொருட்களை தானே தேடி கொள்வனவு செய்துள்ளார். இதனை சூப்பர் மார்க்கெட் சென்ற ஒருவர் புகைப்படம் எடுத்துள்ளார். ஆட்சிக்கு புதிதாக வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி கட்சி மக்களின் அபிமானத்தை பெற்றுக்கொள்ள இவ்வாறு எளிமையாக செயற்படுவதாக வெளிக்காட்டுவதாகவும் சில தரப்பினர் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர்களை நினைவேந்த தமிழருக்கு உரிமையுண்டு, அனுர அரசு பதிலடி. வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்கள் தமது உறவுகளான மாவீரர்களை நினைவேந்த முழு உரிமை உண்டு என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை தெற்கில் அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களை மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை மீண்டும் தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என்றும் குறிப்பிட்டார். மேலும் நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளனர். இந்த அரசில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்போம். வடக்கு கிழக்கில் மாவீரர் தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி தெற்கில் அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.